ஒத்தையடி பாதையிலே
அம்மன் பாடு வந்து நாவட்டே ஓடிடும். லாஸ்ட்டு காளி வரும்போது
என்னோட மனசு.
அது மாதிரி மூணே பேர் ஆடுவாங்க போல இருக்கு. மூணு பேரை ஆடு ஆடுவாங்க போல இருக்கு. இது குழந்தை பிறந்தா தான் கதையே. மூணாவது தாரம் பாடுறான் இந்த பாட்டை.
ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தூரையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரே உசுரே, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. முத்துமணி மாலை ஒண்ணு திறந்தோர போட்டு வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்தி வந்தேன். வந்து இறக்காத பத்தி காத வழி நடக்க வந்த. ஒத்தையடி பாதையில புருஷன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிரே உசிரே, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
இந்த பாவி நான் தன்னை தனிமையில தவித்துக் கொண்டிருக்கின்றேனே. எனக்கென்று ஆறுதல் வார்த்தை உரைக்க யாரும் கிடையாதா? அழ வேண்டாம் என்று யாரும் உரைக்க மாட்டார்களா? என்னுடைய கணவராகப்பட்டவர் எப்போது வருவார் என்று புரியவில்லையே. என் கணவர் சென்றானே காவலன், அந்த காவலனை பார்த்தோம் வெகு நாட்கள் ஆகிவிட்டதே. அத்தா, நீங்க எப்போது வருவீங்க, எப்போது என்கிட்ட பேசுங்க என்று புரியவில்லையே.
அம்மா என்னத்துக்கு அம்மா ஐது கலக்குற நீ?
அறிவே பாத்தியா, என் கணவரை பிரிந்து ஒன்பது மாதங்கள் ஆகிவிட்டது. அவரை பார்க்காம அவரிடத்துல பேசாம என்னால இருக்கவே முடியலடா.
அம்மா அவர் என்னத்தான் மனுஷன் தெரியல, இந்த மாதிரி நேரத்துல விட்டு போகிறார் பாரு. அவர் வந்தா பேசவே பேசாத. பாவம் ஒன்பது வருஷம் மொட்டுன்னு கிடக்குற ஒண்ணு.
ஒரு ஒரு பெண்ணும் மாசமா இருக்கும்போது தான் கணவன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுவா.
ஆமா ஆமா
இந்த பாவிக்கு அந்த கொடுப்பினே கிடைக்கலடா.
அம்மா, அப்படிலாம் கஷ்டப்படாத அம்மா, அவர் வந்துருவாரு அம்மா.
அப்படியா?
ஆமா ஆமா, அவர் வந்தா நீ பேசாத, நான் பேசவே மாட்டேன்.
வந்த சந்தோஷம்.
என்ன மனுஷன் அவரு? ஒன்பது வருஷம்.
அவரு பேசி கா விட்டுடுமா.
ஏய் எப்படியா பையன் கடையை சாவ உன்னை எவனா கூப்பிட்டா?
கனகா,
என்ன? ஆமா, கணக்கான நீயா கூப்பிட்ட?
ஏம்மா நான் கூப்பிடல, நீ அதே ஞாபகத்துல வீட்டுக்கார ஞாபகத்துல, அதனால அப்படி ஒண்ணு கேட்டிருக்கோம்.
அப்படியா?
ஆமா ஆமா, நான் வந்துருக்க மாட்டேன்.
அப்படின்னா வரலையா?
கனகவல்லி,
அத்தை
ஐயோ ஐயோ,
கனகவல்லி,
போயா அப்படியே. என்ன சொல்றது நீங்க? என்ன சொல்றதுன்னு கேட்கல. ஒன்பது மாசம் பாவம் அம்மா ஒட்டுன்னு விட்டு போட்டேன். அது என்ன பண்ணு பாவம்.
என்னடா ஆச்சு?
கானகத்துல எறும்பு வேட்டாடினார பையா.
ஆ
ஏண்டாப்பா எங்கடா இது ஜாட்டி போறா?
ஏய், யாரா அவன்? எடுத்துட்டு வாடா அதை போற.
கொஞ்ச நேரம் காதுல கூட கம்முனு இருக்கிறப்பா சாமி.
அருணே,
இல்ல பால் குடிச்சிட்டு படுறா போய்.
என் கனவுல பேச வேணாம்னு சொல்றீங்க.
ஆமா ஏம்மா,
அவரை பாத்தீங்க, காடகத்துக்கு வேண்டியாடி சென்றவரு வாடி வதங்கி வந்திருக்காருடா. அத்தா
நீ பேசாதன்னு சொல்லிட்டு நானு.
கனகவல்லி, ஏய் ஏன்டா ஏன்?
ஏன் என்னத்துக்கு ஒன்பது மாசம் எங்க போற?
ஏய் நீ கேட்காத, நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு. ஏண்டா எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கும், இதெல்லாமா உன்னிடத்தில் சொல்ல முடியும்? என் மனைவிடத்தில் சொல்ற நீ ஏடா
கோச்சிக்காதீங்க
அங்க சிங்கம் புலி கோரடி இல்ல வேட்டை.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த தேவடியா பையனே.
இவனை பேத்து பூஜோடு கொச்சிட்டு வாயா.
அத்தா. இந்த ஒன்பது மாதமாக ஒரு சந்தோஷமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லலான்னு காத்திருந்தேன்.
சந்தோஷமான விஷயமா?
ஆமாங்க.
ஆமா ஆமா,
கனகவல்லி, ஏய், என்னடி இது?
அத்தா, நீங்க பார்த்தாலே புரிஞ்சிருப்பீங்க. என் முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா?
முகத்தையா?
ஆமாங்க.
கனகவல்லி, உன்னை எப்போ திருமணம் செய்து கொண்டு வந்தேனோ அன்று முதல் கொண்டு இந்த நாள் வரையிலும் அப்படியே மெருகு குலையாம தங்கச் சிலை போல இருக்கடி.
ம் ஆம்பளை மூஞ்சி மட்டும் பார்த்தா தானே.
என்ன
ஏங்க? ஆமா, நான் சொல்றது உங்களுக்கு புரியல.
வேற என்ன வேற என்ன?
புரியலையா? கீழே குடிச்சு பாருங்க.
கீய குஞ்சு பாரு, கீய குஞ்சு பாரு.
பொத்துவா முண்டா. ஏடா உன் நாவில நல்ல வார்த்தை வராதே. ஏய் சுமாரி
துணி தூக்கிட்டு பாரு. வெளியே வாங்க, சாத்தி விட்டாங்க.
டேய், ஏண்டா கீழே குனிந்து பார்த்தா காலும் பாதமும் மட்டும் தானே தெரியுது.
ஓ துணியை தூக்கிட்டு பாரு, மொத்தம் தெரியும்.
உன்னை அரைஞ்ச கண்ணை வீங்கணும் கேட்கறேன்.
அத்தா, இன்னும் புரியல உங்களுக்கு. இங்க பாருங்க, நான் இப்போது எப்படி தெரியுமா இருக்கேன்?
புரியவில்லை.
மாசமா இருக்கேன்.
ஐயா ஐயா ஐயா, பாத்தியா பாத்தியா, அம்மா சரியாகிறாங்க.
என்னடா அம்மா எப்படி இருக்கிறாங்க? அம்மா எப்படி இருக்கிறாங்க? எப்படிடா இருக்கிறாங்க?
சரியாகிற.
அம்மா கருவேறிக்கிறாங்க.
ஐயோ, என்ன
டேய் டேய் டேய், நீ சத்தியமா வெளியே வர வெளியே வந்து
ஒரு பாட்டு பாடு.
கொஞ்ச நேரம் இருந்து இருந்து மட்டும் வெளியே வர. டேய் டேய் டேய், வாய். இது என்ன ஆட மாடாடா?
எனக்கு பேச வந்தெல்லாம் மந்திரம் போல தேவடியா பண்றத நான் கூட வச்சு இது கொல்லி எடுத்து மண்டை சொன்னிங்களா போல.
அத்தா,
கனகவல்லி, ஆமா இப்போது நீ நிறமாத கர்ப்பத்தியா இருக்கே. அடடடடடடா, எதற்காக தானே?
ஐயா ஏமா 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 ஏமா, உனக்கு என்ன சாப்பிட ஆசையாக்குதே?
ஏண்டா
ஏமா வர வேலை புளிய அந்த பைபாஸ்ல புளிய மரம் பார்த்தேன். அதுல ஜோ பஞ்சா போனா புளிய வாங்குது. அத்தாந்து கொடுக்குறேன். அப்படியே சப்பிங்க அடி சப்புக்கு சப்புக்கு சப்புக்கு.
மானகட்ட நாய, ஏண்டா புளிப்பு எத்தனாவது மாசத்துல? மூன்றாவது மாசத்துல தான் சாப்பிடுவாங்க.
ஐயோ நீ போனேன்னு சொல்லிட்டு
முன்ன பின்னைய போனா டேய் குழந்தை பெற்றிருந்தா தானே உனக்கு தெரியும் அந்த அருமை பெருமை.
ஐயா நீ கம்முனு மூணாவது மாசம் அம்மா தானே பஞ்சு. ஏ பையா பையா ஆறுனே மூணாவது மாசம் ஆகுது. எனக்கு மாங்காய் துண்ணும் போல ஆசையா இருக்குது.
ஏண்டா பரிசு கொடுக்க வேண்டியது தானே?
ஐயோ பறிச்சு கொடுவான்னு தான் நான் நினைச்சேன்.
சரி,
எனக்கு மரம் ஏறினா இறங்க தெரியாது.
யாரும் தெரியும் இறங்க தெரியாது.
இறங்குதா ரெண்டாம் கட்டம் ராகுலம் போயிட்டு போனா போருகோலம்.
நீ ரெண்டாம் கட்டம்
அந்த மாதிரி ஆள் நான்.
முகத்தை பார்த்தாலே தெரியுது நீ தானே.
ஆமா ஆமா, அதனால என்ன பண்ணேன், ஏமா ஏமா எனக்கு மரம் ஏறத்தான் தெரியும், எனக்கு இறங்க தெரியாதுன்னு சொல்லிட்டேன். அதனால சொல்லிச்சு, ஏய் மாங்காய் தோப்புக்கு நம்ம தோப்பு கூட்டு போ, நான் மரம் ஏறுறேன், யாரும் வராத காவலுறான்னு சொல்லிச்சு. ஏமா நான் அப்படியே காவலுக்குறேன்னு சொன்னேன். அம்மா என்ன பண்ணுச்சு, அப்படியே மரம் ஏறிச்சு பாரு. இந்த அந்த காலையில மாங்காய் இல்ல போலக்குது. இந்த அந்த காலையில தாவிச்சு பாரு, இப்படி காலை வச்சு அப்படியே ஜட்டி அப்படியே கீழே நான் பார்த்து.
இப்ப போய் நான் சட்டி போடுவாங்க அறிவாளி தெலுங்குமே.
தாலி எத்த பையன் கம்முனு கூட போறாடே
ஏய், அந்த கீஞ்சி போன சட்டி வாங்கி தச்சு கொடுக்குறேன்.
போட வச்சுக்கிறே கொண்டாரு. நான்
அந்த கீஞ்சி போன சட்டி வாங்கி
டேய், நீ மரவாத
வாங்கி இல்ல ஊசி நூல் கோட்டு தச்சு கொடுக்குறேன்.
ஐயோ தாலி ஏத்த பையன் போய் சொல்லிடா பாவி, ஏன்டா நீ வேற
இல்ல இவன் பைத்தியமா இல்ல நான் பைத்தியமானே எனக்கே தெரியல.
நீ தான் பைத்தியம்.
அத்தா
பாருங்க சரி இந்த என்னடி ஆச்சு?
ஐயோ அம்மா ஏங்க இந்த ஒன்பது மாதமா உங்க குரலை கேட்கல, உங்க கை மேல படல, கம்முன்னு இருந்தான்.
ஆ? ஆ.
உங்க கை பட்ட உடனே உங்க பையன் இப்படி உதைக்கிறான்.
அப்படியே ஒதுக்கிறாங்க.
என் மனைவி தான் ஆசையா அன்பா அப்படி செய்யறான, உனக்கு எதுக்கு கேடு காலம்?
ஐயோ நான் பத்தி
எதுக்கு?
அவனா சூத்த பிடிச்சிக்கிறேன்.
ஏய், ஆமா பழனி பஞ்சாபத்து இது.
அத்தா ஒரு பெண்ணாகப்பட்ட முத முதலாக மாசமானா அவங்க வீட்டுக்காரங்களை போய் தன்னந்தனிமையாக காதை வச்சு கேட்க சொல்லுவா.
அடடே,
எனக்கு அந்த ஆசை இருக்குங்க.
இவ்வளவுதானா?
ஆமாங்க.
இதை கூட உனக்காக நான் செய்ய மாட்டேனா?
அப்படியா?
சரி சரி, ஓடி வா ஓடி வா ஓடி வா. ஏடா காதை வச்சு கேட்ட உடனே டேய் என் மகன் அப்பா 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 என்று குரல் கொடுக்கின்றானே, கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அப்படி சொல்றது ஏமோ நானும் காதை வச்சு கேட்டு பாக்குறேன்.
ஆமா, யாரு உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி உன் மனைவி கிட்ட போய் கேளு.
ஏய், நீ முன்ன வர, நான் பின்னாடி வைக்கிறேன்.
ஏய் எப்படியோ பையா ஆளு மேலே போட்டு ஏய் காதை வச்சு கேட்டு உள்ள கொண்டு கூட்டு பேர் போட்டு கவுனி ஏ போடுங்க நீ கூட்டு போடியே.
ஏய், காதத்தனா நீ வேற.
ஏம்மா நான் அவ காதை வச்சு கேட்டு பாக்குறேன்.
ஏன்டா
டேய் ஏடா அறிவு இருக்கா உனக்கு?
உன் கூட தான் இருக்கிறேன். ஏன் என்ன
என் மனைவி அவ இடத்துல எப்படி வேணாலும் நான் இருப்பேன், உன் மனைவி இடத்துல தான் நீ இருக்கணும். ஏடா டேய், என் மனைவி இந்த நேரத்தில் கர்ப்பமா இருக்கா, நீ காதை வச்சு கேட்க போறியா? அறிவு இருக்கா உனக்கு?
ஏம்மா அவர் தான் தெரியாம சொல்றாரு. உன் கூட தானே இருக்கிறேன்.
அத்தா அரண்மனை சின்ன சிறு வயதுல இருந்து இருக்கிறான்.
என்ன
என்னுடைய குழந்தை போல அவன்
என்ன ஏம்மா
யாரு?
என் குழந்தை மாதிரி நானு.
ராவ் பால்
ஏய் இங்க வா, இவன் வேற பஞ்சாயத்து
இன்னும் ரெண்டு மாசம் போட்ட பாய்ச்சி கொடுப்பாங்கடா.
வீட்டுக்கு போட பாடா சாமி பேக தூக்கின்னு.
வா, என்ன கொடுப்பாங்க?
இல்ல பாய்ச்சி கேட்டதுக்கு ரெண்டு மாசம் போட்ட கொடுப்பாங்க.
யாரு?
அந்த அம்மா அவங்க பிறந்த குழந்தைங்க அவனுக்கா கொடு, அவனுக்கு புட்டி மேல கொடுக்கலாம்.
ஏங்க குழந்தை தானுங்க, ஒரு முறை வச்சு கேட்கட்டுமே.
ஆ, அப்படியா?
ஆமாங்க.
சரியா, எனக்கு தெரியாதுப்பா, அவனை கேளு.
ஐயா நான் கட்சி கேட்கட்டா? Permission granted.
ஏண்டா நீ குழந்தை போலதான் எப்ப இருந்தாலும் வச்சு கேட்கலாம், தப்பு கிடையாது.
ஓ ஆமா ஆமா அவன் தான்.
தம்பி எப்படி இருக்கான் பாரு.
ஐயோ
என்னடா ஆச்சு?
என்ன சொல்றா?
ஐயோ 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 பாத்தியா என்ன பார்த்து அப்பா அப்பா தான்.
ஏய்,
ஐயோ, மாமா மாமான்னு கூப்பிட்டாது.
அட அறிவு கட்ட முண்டவன், அதான பார்த்தேன்.
நான் மாத்தி மாத்தி சொல்லிடுறேன் நான் வேற.
ஏய், கொஞ்சம் விட்டா இன்னும் கதையே மாத்திருவேன்.
சிச்சு சிச்சு என் பல்லாக்கு.
எப்பா நீ ஏட்டா நில்லு, கிட்ட வராத.
ஏய் உஷாரா நீ வேற.
யாரு இவனை கிட்டா விட்டாவே நமக்கு தான் ஆபத்து,
ஏய் கம்முனு உட்கார.
அத்தா, இது பெண்ணுக்கு ஒரு ஆசை இருக்குங்க.
புரியுதா? ஏய், என்னம்மா என்ன ஆசை?
என்ன தெரியுமா? ஒவ்வொரு பெண்ணுக்கும் இரண்டு வீடு சொல்லுவாங்க, தாய் வீடு கணவன் வீடு.
தெரியா?
ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடிஞ்சு தான் கணவர் வீட்டுக்கு போயிட்டா அந்த பெண்ணாகப்பட்டவ எப்போது மாசமா வந்து ஒவ்வொரு காத்து கொண்டிருப்பாங்க.
ஏய், அப்படியா?
ஆனா அந்த பெண்ணுக்கு என்ன தெரியுமா சந்தோஷம்?
என்ன?
ஒரு மாசம் இரு மாசம் கம்முன்னு தான் இருப்பேன். இந்த ஒன்பதாவது மாதம் எப்பொழுது வரும் வரும்னு காத்து
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
சரி அண்ணா யாரும்
கொண்டிருப்பான்.
ஏன் எதற்கு
பேசாத.
ஏன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
தெரியலையே.
அந்த ஒன்பதாவது மாதத்துல அவன் தாய் வீட்டுல இருந்து வந்து சீமந்தம் செய்து கொண்டு அந்த பெண்ணை தாய் வீட்டுக்கே கூட்டிட்டு போவாங்க. ஏன் தெரியுமா?
ஏ
ஒரு ஒரு திருமணம் ஆன பெண்ணும் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு உங்க மாமியார் வீட்டுக்கு போன்னு சொல்லி பாருங்க, அந்த பெண்ணு போக மாட்டா.
சரி,
ஆடிக்கு ஒரு பொருள், அம்மாசனிக்கு ஒரு பொருள் இருப்பா. அதுவே மாமியார் வீட்டுல இருக்கிற பொண்ணை போயிட்டு நாளைக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போன்னு சொன்னா போதும்.
அப்படியே சூத்துல துணியா ஓடுவாங்க.
எப்படி ஓடுவாங்க பாத்தியா? நீ அனுபவசாலியா நீ?
அட கம்முனு இருக்க.
ஏன் தெரியுமா
என் பொண்டாட்டிய அப்படித்தான் நான் சொல்றேன். ஏன்டி பொண்ண நாளைக்கு உங்க அம்மா வீட்டுல கூழ் ஊத்துறாங்க போலான்னு சொன்னேன். அப்படியே சூத்துல துணியா பறக்குறா அப்படியே.
ஏய், அது உன் வீட்டுல நடக்கும், என்னுடைய அரண்மனையில் நடக்குமா?
அத்தா?
வாயை பொத்திக்கிட்டு இரு.
எதுக்கு தெரியுமா ஒவ்வொரு பெண்ணும் தாய் வீட்டுக்கு போறாங்க?
எதற்கு?
பெற்றெடுத்த தாய் தந்தையை பார்க்க போறோம், பிறந்த மண்ணை பார்க்க போறோம்னு ஒரு ஒரு சந்தோஷங்க. ஆனா இந்த பாவிக்கு ஒன்பது மாதம் ஆகுது, எனக்கென்று சீமந்தம் செய்ய என் தாய் தந்தை கிடையாது, உடன் பிறந்த அக்கா தங்கைகள் கிடையாது. ஆகினால ஊர் மக்கள் தான் எனக்கு தாய் தந்தை, ஊர் மக்கள் தான் எனக்கு எல்லாம் அக்கா தங்கைங்க. ஆகினால அனைவரும் ஒன்றாக திரட்டி எனக்கு நீங்க சீமந்தம் செய்யணுங்க.
இவ்வளவுதான் உன்னுடைய ஆசையா?
ஆமாங்க.
ஏய், வடங்க.
ஏ வைட்டியா.
இப்பொழுதே பறைசாற்றி நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றாக திரட்டி, டேய், இந்நாட்டு மகாராணிக்கு டேய்.
ஆகட்டும் ஆகட்டுங்க ஆகட்டும். சீமந்தம்.